இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் 42ல் வலி பித்தம். வலி பித்தத்தோட தன்மைகள் எப்படி இருக்கும்னா, இவங்களால் நடக்க முடியாது. அடி வயிற்றுல வந்து அப்படி இழுத்து பிடிச்ச மாதிரி நொந்து போயிருப்பாங்க. நாக்கு வந்து ரொம்ப வறண்டு போயிடும். தலையெல்லாம் ரொம்ப அதிகமாக கனத்து அவங்களுக்கு தோணும். மூட்டு உடம்புல உள்ள எலும்போட பொருத்துகள் எல்லாமே ரொம்ப நோகும், அதாவது நோய் வந்த மாதிரி ரொம்ப வலி உண்டாகும். ஈரல் பகுதியில் ஃபுல்லாக வலிக்கும், நுரையீரல் பகுதியில் ஃபுல்லாக வலிக்கும். இந்த வலி அவங்களுக்கு என்ன வலின்னே சொல்ல தெரியாது, அந்த அளவுக்கு உடம்புக்குள்ளே ஒரு வலி இருக்கும். மலமே வெளியேறி போயிடும். உடம்பு முழுக்க வலி இருக்கும். வயிற்றுல வந்து இரைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இரைச்சல் கூட அதிகமாகும். அடிக்கடி மார்பு அடைக்கும், நெஞ்சு அடைக்கும். இந்த மாதிரி தன்மைகள் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து வலி பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதய அடப்பு கிடையாது, மார் அடப்பு. மார்பு பகுதியில் ரொம்ப அடைச்ச மாதிரி தோணும். இதோட வலி பித்தத்தோட தன்மைகள் இப்படி இருக்கும். நன்றி.